Hello friends, welcome to Jeevv Kitchen Ulagam. இன்றைக்கி ஒரு சூப்பரான ஹேர் டை தான் பார்க்க போகிறோம். இந்த ஹேர் டை பார்த்திங்கன்னா சிம்பிளாக வந்து ஒரே ஒரு பொருள் வச்சு தாங்க செஞ்சுருக்கோம். ஆனால் சூப்பரான ரிசல்ட் வந்து உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கும். எப்போவுமே வந்து கிச்சனில் நான் வந்து ட ஹேர் டை வீடியோ எடுத்துகிட்ருப்பேன். சரி, ஒரு டிஃப்ரெண்ட்டாக இருக்கட்டுமே அப்படிங்கிறதுக்காக ஹாலில் வந்து இந்த வீடியோவை வந்து ப்ரிப்பேர் பண்ணுங்க. ஆனால் உங்களுக்கு பார்த்தீங்கன்னா இதில் வந்து நம்ம ஒரு பொருள் தான் எடுத்திருக்கோம். அது வந்து மருதாணி பவுட்ரு மட்டும்தாங்க எடுத்திருக்கோம். ஈஸியாக டக்குன்னு இன்ஸ்டண்ட்டாக இந்த ஹேடை நீங்கள் பண்ணிடலாம். இப்போ பாருங்கள், ஒரு இரும்பு கடாயில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு மூணு ஸ்பூன் மட்டும் மருதாணி பவுட்ரு வந்து போட்டுக்கலாம். நல்லா வந்து குவாலிட்டியாக வந்து நல்லா பார்த்து பிராண்டடாக வாங்கிக்கோங்க. அப்போ வந்து உங்களுக்கு நல்லா ஒரு ரிசல்ட்டு கிடைக்கும். அதுக்கடுத்து பாருங்கள், ஒரு ஸ்பூன் மட்டும் காஃபி பவுடர் வந்து ஒரு ஸ்பூனில் ரெடியாக எடுத்து வச்சுருக்கேன். அதை நம்ம இதில் வந்து போட்டுக்கலாம். காஃபி பவுடர் எதுக்குன்னா நமக்கு வந்து மருதாணியோடு சேரும்போது நல்ல ஒரு கலர் கிடைக்குங்கிறதுக்காக, ஒரு ரீசனுக்காக மட்டும்தான் காஃபி பவுடர் நம்ம வந்து போடுறோம். எப்போவுமே நீங்கள் வீட்டில் வந்து பீட்ரூட்டை நல்லா வந்து தோலை சீவிட்டு நல்லா வாஷ் பண்ணிவிட்டு நல்லா மிக்சியில் அரைச்சி அந்த சாறு அந்த லிக்விடை மட்டும் எடுத்து நீங்கள் ஸ்டோர் பண்ணி வச்சுக்கிட்டிங்கன்னா இந்த ஹேர் டையை வந்து டக்கு டக்குன்னு செஞ்சலாம். டக்குன்னு வந்து ஃபங்க்ஷன் இந்த மாதிரி போகும்போது இந்த ஹேர் டை செய்யும்போது உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதே மாதிரி தாங்க நானும் இந்த பீட்ரூட் சாறை வந்து எடுத்து எப்போவுமே வந்து ஃப்ரிட்ஜில் வச்சுருப்பேன். உங்களுக்கு இந்த பீட்ரூட் சாறு பார்த்தீங்கன்னா மூணு மாதத்துக்கு கூட நீங்கள் தாராளமாக வச்சுக்கலாம். அந்த மாதிரி எடுத்து வச்சது தான் இந்த பீட்ரூட் சாறு. நீங்களும் இதே மாதிரி வந்து செஞ்சு எடுத்து வச்சுக்கோங்க. நல்லா வாஷ் பண்ணிவிட்டு நல்லா அரைச்சி வடிகட்டி எடுத்து ஒரு நல்லா ஏர் டைட்டாக இருக்கிற ஒரு கண்டெய்னரில் போட்டு வச்சுக்கோங்க. இப்போ இந்த மூணு ஸ்பூனுக்கு வந்து எவ்வளவு வந்து நமக்கு தேவைப்படும், எவ்வளவு அந்த லிக்விடு தேவைப்படும், அந்த நம்ம தலையில் அப்ளை பண்ணுற அளவுக்கு கிட்டத்தட்ட பார்த்திங்கன்னா ஒரு புதினா சட்னி அந்த ரேஞ்சுக்கு நீங்கள் எடுத்துக்கிட்டால் போதும். நல்லா வந்து இந்த பீட்ரூட் சாறை வந்து மருதாணி பவுடரில் நல்லா வந்து ஊற்றி நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. ஏன் அப்படின்னா நம்ம இதை வந்து ஹீட் பண்ண போகிறதே கிடையாது. அதனால தான் சரின்ட்டு நானும் ரிலாக்ஸாக இருக்கட்டும்னு ஹாலில் வச்சு இந்த வீடியோவை எடுத்துகிட்டு, இது பார்த்திங்கன்னா இப்போ நைட்டு தான் எடுத்தது, ஒரு நைன் ஓ கிளாக்கு தான் எடுத்தது. இது Saturday night nine o'clock தாங்க இந்த வீடியோ நான் எடுத்தேன். இப்போ பாருங்கள், இதை வந்து நல்லா வந்து நம்ம கிளறிக்கலாம். இந்த நான் கரெக்டாக வந்து ஊற்றிட்டு கொஞ்சம் தான் எனக்கு மிச்சம் இருந்துச்சு பீட்ரூட் சாறு. எப்போவுமே நீங்கள் ஸ்டோரேஜ் பண்ணி வச்சுக்கோங்க, ரொம்ப வந்து உங்களுக்கு யூஸாக இருக்கும். இந்த ஹேர் டை வந்து எல்லா ஹேருக்குமே, எல்லா டைப்ஸ் ஆஃப் ஹேருக்குமே கண்டிப்பாக சூட் ஆகுங்க. இது நல்லா பாருங்கள், நம்ம வந்து ரெடி பண்ணி வச்சிட்டோம். இதை வந்து இப்போ அடுத்து நம்ம ஒரு மூடி போட்டு நல்லா மூடி வச்சிடலாம். ரொம்ப சிம்பிளான ஹேர் டை, சீக்கிரமாக கிட்டத்தட்ட ஒரு அஞ்சு நிமிஷத்துலேயே இந்த ஹேர் டை நீங்கள் ப்ரிப்பேர் பண்ணிக்கலாம். நம்ம வந்து ரெஸ்ட்டில் விடுறதா ஓவர் நைட் வந்து விட போகிறோங்க. எப்போவுமே தனியாக மருதாணி வந்து நீங்கள் அப்ளை பண்ணும்போது நல்லா சிகப்பு கலரில் இருக்கும், ரெட்டிஷாக இருக்கும். அது சில பேர்த்துக்கு விரும்ப மாட்டாங்க.
ஸோ இந்த பீட்ரூட் சாறு அந்த காஃபி பவுடர் சேர்த்து நீங்கள் இதை பண்ணும்போது நல்ல கருப்பு கலராக உங்களுக்கு கிடைச்சிரும். அதை வந்து நம்ம வச்சுருக்கிறது நல்லா இரும்பு கடாயில் எடுத்துருக்கிறோம்னா நல்லா உங்களுக்கு கிடைச்சிரும். இப்போ நல்லா ஓவர் நைட் நம்ம விட்டாச்சு. இப்போ இதை எடுத்து பார்க்கும்போது பாருங்கள், நல்லா பிளாக்காக இருக்கும். ஏன்னா பீட்ரூட்டும் உங்களுக்கு ரெட் கலர், அப்புறம் மருதாணியும் ரெட் கலர், ரெண்டும் பாருங்கள் சேம் எந்த ஒரு கலர். இப்போ பார்த்தீங்கன்னா மார்னிங் கரெக்டாக வந்து எயிட் தேர்ட்டி ஆயிடுச்சு. இப்போ சண்டே எயிட் தேர்ட்டி ஆயிடுச்சு. இந்த சமயத்தில் தான் நான் எடுத்து நைட்டு ஓ வந்து ஒரு நைன் தேர்ட்டிக்கு நம்ம வச்சுருந்தோம். இப்போ பார்த்தீங்கன்னா சூப்பராக வந்து ரெடி ஆயிடுச்சு. நல்ல ஒரு கருப்பு கலராக கிடச்சிது. இதை நீங்கள் அப்படியே உங்களுடைய தலையில் அப்ளை பண்ணி பார்க்கும்போது நல்ல ஒரு ஹேருக்கு பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு கலர் கிடைக்கும். எந்த ஒரு சின்ன சைடு எஃபெக்ட் கூட கண்டிப்பாகவே வரவே வராது. சப்போஸ் சில பேர்த்துக்கு சைனஸ் ப்ராப்ளம், சளி தொந்தரவு இந்த மாதிரி இருக்கவங்க மட்டும் கொஞ்சம் கவனமாக நீங்கள் ட்ரீட் பண்ணணும். அதை வந்து நீங்கள் பார்த்தீங்கன்னா ஒரு சும்மா இப்போ இது வந்து ரெண்டு மணி நேரம் ஊற வைக்கணும்னா நீங்கள் ஒரு டுவெண்ட்டி மினிட்ஸ் மட்டும் ஊற வச்சுட்டு நீங்கள் நல்லா காய வச்சு வாஷ் பண்ணிக்கலாம். நம்மளுடைய ஹேரில் வந்து அப்ளை பண்ணுறதுக்கு நம்ம ஹேர் வந்து ரெடியாக இருக்கணும். அதாவது நம்மளுடைய எந்த ஒரு ப்ராப்ளம் இல்லாமல் இருக்கும்போது எந்த ஹேர்டை வேணாலும் நம்ம போட்டுக்கலாம். ஏதாவது சேரலை, இல்லை தலைவலி, ஏதாவது ஃபீவர் இந்த மாதிரி ப்ராப்ளம் இருந்தால் இதை வந்து ஸ்கிப் பண்ணிக்கோங்க. இப்போ இது வந்து பாருங்கள், கையில் வந்து போட்டு காமிக்கிறேன் எப்படி ஒரு தார் கலரில் உங்களுக்கே தெரியுது இருக்குதுன்னு சொல்லிட்டு. இதே இது பார்த்தீங்கன்னா நீங்கள் வேறு ஏதாவது அலுமினியம் பாத்திரம், அப்படி இல்லை அப்படி சில்வர் பாத்திரம் இந்த மாதிரி மிக்ஸ் இந்த மாதிரி நீங்கள் சூஸ் பண்ணி இதில் இந்த ஹேர் டை செஞ்சிங்கன்னா இந்த அளவுக்கு உங்களுக்கு கண்டிப்பாக ரிசல்ட்டு கிடைக்கவே கிடைக்காதுங்க. ஒன்லி அயன் கடாயில் வச்சா மட்டும்தான் உங்களுக்கு இந்த ரிசல்ட் வந்து கிடைக்கும். நல்லாவே உங்களுக்கு கருப்பாக மாறிடும், உங்களுடைய ஹேர் முழுசுமே பிளாக்காக மாறிடும். இப்போ பார்த்தீங்கன்னா உங்களுடைய ஹேரை வந்து முதல் நாளே வந்து நல்லா வந்து ஹேர் வாஷ் பண்ணிவிட்டு தலையை வந்து க்ளீனாக வச்சுக்கோங்க. இந்த ஹேர்டை வந்து நீங்கள் அப்ளை பண்ணிவிட்டு ஒரு டூ ஹவர்ஸ் வந்து கண்டிப்பாக விட்டுட்டு நல்லா காஞ்ச பின்னாடி சும்மா ஹேர் வாஷ் பண்ணிக்கோங்க. அப்புறம் நெக்ஸ்ட் டே வந்து நீங்கள் நல்ல ஒரு ஷாம்பு சூஸ் பண்ணி வாஷ் பண்ணி பார்த்தீங்கன்னாவே உங்களுக்கு தெரியும், நல்லாவே உங்களுக்கு ஹேர் வந்து பிளாக்காக இருக்கும். பியூர் ஹென்னா போடும்போது கண்டிப்பாக வந்து அந்த கலர் வந்து ரெட்டிஷாக இருக்கும். இந்த மாதிரி வந்து பீட்ரூட்டில் கலந்து நீங்கள் போடும்போது நல்லா கருப்பாக மாறிடும். நிறைய கிரே ஹேர் இருக்குது அப்படிங்கிறவங்க வந்து பார்த்தீங்கன்னா வீக்லி வந்து நீங்கள் மூணு தடவை கூட போடலாம். இப்போ மிச்சம் இருந்த அந்த இரும்பு கடாயில் நீங்கள் அப்படியே விட்டுறலாம். அப்படி இல்லைன்னா ஸ்டோரேஜ் பண்ணிவிட்டு கூட நீங்கள் எடுத்து அப்ளை பண்ணிக்கலாம். நிச்சயம் வந்து இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ ஃபஸ்ட் டைம் பார்க்குறதா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் சிம்லை ப்ரெஸ் பண்ணுங்கள். ஆளுங்கிற ஆப்ஷனை ப்ரெஸ் பண்ணுங்கள். உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்ஸ் கண்டிப்பாக வந்து ஷேர் பண்ணுங்கள். நம்ம நெக்ஸ்ட் ஒரு வீடியோவில் பார்க்கலாம். Thank you.